வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Ukraine versus Russia கலைபரத்தில் ஒரு மிகப்பெரிய அத்தியாயம் அப்படியே படைக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. விளாடிமிர் புட்டினோட ஈகோவை எவ்வளோ ட்ரிகர் பண்ண முடியுமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். ரொம்ப நாள் கழிச்சு ரஷ்ய அதிபர் vladimir putin பகீர் கிளப்புற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். இது போல் பெலாரஸோட எல்லையில் TNW வெப்பன்ஸை நாங்கள் நிலைநிறுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது டாக்டிக்கல் நியூக்ளியர் வெப்பன்ஸ்னு சொல்லுவாங்க. இந்த நியூக்ளியர் பாம்லாம் இருக்கு பாருங்க, அதோட குழந்தை மாதிரி இதெல்லாம் பார்க்க சைஸில் சின்னது, ஆனால் வீரியம், அணுவோட வீரியம் எந்த அளவுக்கும் அந்த வீரியம் எங்கேயோ இருக்கு. இந்த அறிவிப்பை vladimir putin வெளியிட்டதும் மேற்குலக நாடுகள் கதிகலங்க ஆரம்பிச்சது. திரும்பவும் எல்லாரும் புட்டினை போட்டு வச்சு செய்ய ஆரம்பிச்சாங்க ஸ்டேட்மெண்ட்ஸ் மூலமா. நேரில் போய் எதுவும் பண்ண முடியாதுல்ல, ஸ்டேட்மெண்ட் மூலமாக மட்டும் தான் பேச முடியும். இதனால ரஷ்ய vladimir putin இப்போ உச்சகட்ட கோபத்துக்கு ஆளாயிருக்காருன்னு தான் சொல்லணும். என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? திரும்ப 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 ரஷ்யாவை அண்டர் எஸ்டிமேட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, இது நல்லதுக்கு இல்லைன்னு சொல்லியிருக்காருங்க. ஏன்னா மேற்குலக நாடுகளோட கருத்துக்கள் அப்படி இருந்துச்சு. இவர் வந்து ஆபத்து தெரியாம விளையாடிக்கிட்டு இருக்காரு, எதுக்கெத்தாலும் சும்மா அணு ஆயுதம் அணு ஆயுதம் சொல்லி பயமுறுத்திட்டு இருக்காரு, ரஷ்யா சொல்லிக்கிட்டே இருக்க தவிர எதுவும் செஞ்சபாடு இல்லையா அது இதுன்னு ஒரு சில நாட்டு தலைவர்களும் பேச ஆரம்பிச்சாங்க. இந்த மனுஷனோட ஈகோ அதை ட்ரிகர் பண்ணி விடுமா விடாதா? இங்க விட்டுருக்கு. அதனால இந்த வார்த்தைகள் அவர் வாயிலிருந்து வந்திருக்கு, ரஷ்யாவை தொடர்ந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, சரியில்லைன்னு சொல்லிட்டு. இவர் சும்மா இருந்தாலும் சுத்தி இருக்கவங்க சும்மா இருக்க மாட்டாங்க போல இருக்கு. இவரை இன்னும் டென்ஷன் ஆகிற மாதிரி ஒரு பதிவு வெளியாகி இருக்குங்க. இது ஆக்சுவலாக ஏதோ நெட்டிசன் ஒருத்தர் கிரியேட் பண்ணி ஃபேக்காக வெளியிட்ட ஒரு போஸ்ட் கிடையாது. யுக்ரைன் இராணுவம் இருக்குல்ல, அதுவே டைரெக்டாக வெளியிட்டிருக்க போஸ்ட்டு. அவங்களோட ட்விட்டர் பக்கத்தில் இதை வெளியிட்டிருக்காங்க. விளாடிமிர் புட்டினோட முகத்தை இப்படி போட்டுட்டு வாண்டட் ஃபார் வார் கிரைம்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது போர் குற்றங்களுக்காக இவரை கைது பண்ணணும், இதுக்காக தேடப்படும் நபர்னு இந்த முகத்தை போட்டிருக்காங்க. தேடப்படுற நபர்லாம் இல்லையா, அங்கங்கே போயிட்டு இருக்காரு, உலக தலைவர்களை அங்கங்கே சந்திச்சுக்கிட்டு இருக்காரு, இதெல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. ஆனால் அரெஸ்ட்டை மட்டும் பண்ண முடியல. ஏன்னா சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் சமீபத்தில் அரெஸ்ட் வாரண்ட்டை இவருக்கு எதிராக இஷ்யூ பண்ணியிருந்தாங்க. அவ்வளோ மட்டும் தான் பண்ண முடிஞ்சது, மற்றபடி இந்த மனுஷனை தொடக்கூட முடியல. ஸோ இந்த விரக்தியை என்னவோ யுக்ரைன் ராணுவம் அதோட ட்விட்டர் பக்கத்தில் இந்த ஒரு போஸ்ட்டை போட்டிருக்காங்க. இது இவர் கண்ணில் மாட்டுச்சுன்னா இதுக்கு என்ன ரியாக்ட் பண்ண போறாருந்தையும் பொறுத்தவங்க தான் பார்க்கணும். சரி ரைட்டு. ரஷ்யன் நேவி இருக்குல்லங்க, அவங்க ஒரு மாதிரி கொந்தளிச்சிருக்காங்க. கோபத்தை இப்படிலாம் கூட வெளிப்படுத்தலான்ற மாதிரி தான் இது இருக்கு. ஒரு பக்கம் வடகொரியா என்ன பண்ணிட்டு இருக்கு, 10 நாட்களுக்குள்ளேயே 7 மிசைல் சோதனை, 8 நாட்களுக்குள்ளேயே 3 மிசைல் சோதனைன்னு தொடர்ந்து ஏவுகணைகளை சோதனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்போ அதே பாணியை ரஷ்யா கையில் எடுத்திருக்கு. இந்த ரஷ்யாவோட நேவி என்ன பண்ணியிருக்காங்க, மாஸ்கிட் க்ரூஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சூப்பர்சானிக் ஆன்டிஷிப் மிசைல்ஸை லான்ச் பண்ணியிருக்காங்க. சோதனையோட்டமாக லான்ச் பண்ணியிருக்காங்க. ஜப்பான் கடலில் போய் விழுந்திருக்கு. இந்த நேரத்தில் பதட்டத்தை இது இன்னும் அதிகப்படுத்தி இருக்கு. இது ஆக்சுவலாக இந்த மாஸ்கிட் க்ரூஸ்ன்றது இந்த போர்க்கப்பல்கள்லாம் இருக்குல்ல, ரஷ்யாவை தாக்கிறதுக்கு எதனா போர்க்கப்பல் அந்த கடல் வழியாக வருது அப்படின்னா வர்ற வழியிலேயே இந்த குறிப்பிட்ட மிசைலை ஏவி அதை காலி பண்ணிடுவாங்க. எவ்வளோ பெரிய கப்பலாக இருந்தாலும் சரி, இந்த மிசைலை போட்டு ஒட்டு மொத்தமாக நிலகுலைய வைக்க முடியும். அப்பேற்பட்ட மிசைலை தான் ரஷ்யா இப்போ சோதனை பண்ணியிருக்கு. 2 ஏவுகணை சோதனைகள் தொடர்ந்து நடந்திருக்கு. 100 கிலோமீட்டர் ரேஞ்ச் வரைக்கும் டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி கரெக்டாக அடிச்சிருக்காங்களாம். ஏன்பா இது அவங்க பண்ண சோதனை, அவங்க பெருமை தான் சொல்லுவாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுதான் தப்பு. இந்த தகவலை ரஷ்யா வெளியிடலை, ஜப்பான் வெளியிட்டிருக்கு. வித் ஃபோட்டோவோட அவங்க வெளியிட்டிருக்காங்க. பார்த்தீங்களா, இது போல ரஷ்யா வேலை பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு. ரஷ்யா இதுக்குன்னா மறுப்பு தெரிவிக்கவே இல்லைங்க. ஸோ ஆப்வியஸாக இதிலே தெரிஞ்சிச்சு அவங்க சோதனை பண்ணியிருக்காங்கன்னு. இந்த சர்வதேச அரசியல் கலவரம் பெருசாக போயிட்டு இருக்குல்ல, இந்த நேரத்தில் பிரான்ஸோட அதிபர் இமானுவேல் மேக்ரான் சைனாவோட அதிபர் இருக்கார்ல ஷி ஜின்பிங், இவரை நேரில் போய் சந்திக்க போறாராம். சடனாக அந்த முடிவு எடுத்திருக்காப்புல மேக்ரான். ஏன் எதுக்குன்றது போக போக உங்களுக்கே புரியும் மக்களே. அடுத்த மாதம் அதிகபட்சம் 7ஆம் தேதிக்குள்ளேயே இந்த அரசுமுறை பயணம் அமைய போகுது. மேக்ரான் டைரக்டாக கிளம்பி பீஜிங் போறாரு. அதுக்கப்புறம் சைனாவோட இன்னொரு பிரதான பகுதிக்கு போயிட்டு இது கூடவே ஷி ஜின்பிங்கை நேரில் பார்த்துட்டு இந்த யுக்ரைனுக்கு எதிரான ரஷ்ய போர் இருக்குல்ல, இதுல putin பக்கம் ஷீயை சாய விடக்கூடாது அப்படின்றத ஒரு நோக்கமாக வச்சுக்கிட்டு தான் இவர் பேசவே போறாராம். இதை இங்க இருக்க ஊடகங்கள் இல்லை, பிரான்ஸ்ல இருக்க ஊடகங்களே உறுதிப்படுத்தி சொல்லிக்கிட்டு இருக்கு. ஏன்னா இந்த நேரத்தில் ஷீயை இவர் போய் பார்க்கறதுக்கு எந்த விதமான வர்த்தக தேவையும் ஏற்படலை. ஆனால் இவர் போறாருன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம், இவரை ஷி ஜின்பிங்கை putin பக்கம் சாய விடவே கூடாது அப்படின்றது மட்டும்தான் சொல்றாங்க. ஏப்பா அப்படியா, இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கா என்ன? ரஷ்யாவுக்கு சைனா அவ்வளோ உற்ற நாடா, நட்பு நாடான்னு கேட்டீங்கன்னா ஆப்வியஸ்லி அதுதான் உண்மை. இந்த 2 டயக்ராம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியுங்க. முதல்ல இருக்குல்ல, அது என்னன்னா ரஷ்யா சீனா இடையிலான இந்த ட்ரேட் இருக்கு பாருங்க, வர்த்தகம், இதோட வளர்ச்சி எந்த அளவுக்கா போயிட்டு இருக்கு இதை உணர்த்துற ஒரு டயக்ராம் இது. இந்த கிராஃப்ல ப்ளூ கலர்ல இண்டிகேட் ஆகுதுல, இதெல்லாம் இம்போர்ட்ஸ் ஃப்ரம் சைனா, அதாவது சீனால இருந்து ரஷ்யாவுக்குள்ள எந்தெந்த பொருட்களை இறக்குமதி ஆயிட்டு இருக்கு அதை குறிக்கிறது தான் இந்த ப்ளூ கலர் இண்டிகேஷன். இந்த ரெட் கலர் இண்டிகேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட்ஸ் டு சைனா, அதாவது ரஷ்யால இருந்து எவ்வளோ பொருட்கள்லாம் சைனாவுக்கு ஏற்றுமதி ஆயிட்டு இருக்கு இதை குறிக்கிறது. ஸோ இது ரெண்டும் சேர்ந்து தான் ட்ரேட் அப்படின்னு நம்ம வகைப்படுத்துறோம். இதோட க்ரோத்தை பார்த்தீங்களா, 2015 இந்த அளவுக்கா இருந்திருக்கு. 2016 இன்க்ரீஸ், 2017 இன்க்ரீஸ், 2018 இன்க்ரீஸ், 2019, 20, 21, 22 வரைக்கும் டாப்பில் போயிருக்கு. அதுவும் ஸ்பெசிஃபிக்காக 2022 எடுத்து பாருங்க, அதில் எக்ஸ்போர்ட்ஸ் டு சைனா, அதாவது ரஷ்யாவில இருந்து அதீதமான பொருட்கள் சைனாவுக்கு ஏற்றுமதி ஆகியிருக்கு. அப்பட்டமாக தெரியுது. இது ஒன்று. ரெண்டாவது சினாரியோ பார்த்தீங்கன்னா ரஷ்யாவோட பிக்கெஸ்ட் எக்ஸ்போர்ட் டெஸ்டினேஷன்ஸ், அதாவது ரஷ்யா எந்தெந்த நாடுகளுக்கெல்லாம் அதிகமாக ஏற்றுமதி பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்கிறது ஆப்வியஸ்லி சைனா. ஏன்னா மேலே இருக்க அந்த கிராஃபை பார்க்குறப்பே புரிஞ்சிருக்கும், ஆப்வியஸ்லி சைனா. ரெண்டாவது இடத்துல நம்ம இந்தியா இருக்குது. ஸோ சைனா இந்தியா இப்போ வரைக்கும் ரஷ்யாவோடு உற்ற நட்பு நாடுகளாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த யுக்ரைன் கலைபரத்தில் இந்த ரெண்டு நாடுகளும் நடுநிலைத்தன்மையை வகிச்சுக்கிட்டு இருக்கு.
மூணாவதா டர்க்கி இருக்கு. டர்க்கியை இப்போ இருக்க மத்தியஸ்தம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் vladimir putin அவர்கள் சார்ந்து அவர்கிட்ட சொல்லி பிரச்சனைலாம் வேணாங்க, இந்த ஏற்றுமதி நடக்கட்டும், கப்பல் மூலமாக உணவு தானியங்கள் வெளிநாடுகளுக்கு போட்டோம், நிறைய ஏழை நாடுகளை மக்கள் செத்துக்கிட்டு இருக்காங்க பட்டினி பசியாலும் சொல்லிட்டு டர்க்கி இப்போ இருக்க மத்தியஸ்தம் பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த மொதல் மூன்று நாடுகளும் ரஷ்ய சார்பில் இருக்கிறத யாராலையும் மறுக்க முடியாது. நாலாவது பார்த்தீங்கன்னா ஜெர்மனி. இதனால் இப்போ இது மட்டும் கலர் ரெட்ல இருக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த ஐரோப்பிய யூனியனை சேர்ந்த நாடுகள் இருக்குல்ல, அது மட்டும் ரெட் கலர் இண்டிகேட் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா ஐரோப்பிய யூனியன் தான் ரஷ்யா மொத்தமாக பகச்சிக்கிட்டு நிற்குது. ஆனாலும் இந்த எக்ஸ்போர்ட் இருக்கு பாருங்க, ரஷ்யாலேருந்து வர பொருட்களை அவங்க உள்ளே எடுத்துக்கிறது, அது 2022 நவம்பர் வரைக்குமே நல்லா போயிட்டு இருந்திருக்கு. ஸோ ஜெர்மனி நாலாவது இடத்துலையும், இதுக்கு அடுத்தடுத்த இடங்கள்ல Japan, South Korea, Spain, America. ரஷ்யாவோட பிரதான எதிரி அமெரிக்கா 2022 நவம்பர் வரைக்கும் அவங்களும் வர்த்தகத்தை நல்லாவே பண்ணியிருக்காங்க, ரஷ்யா பொருட்களை வாங்கியிருக்காங்க. பிரேசில் கடைசி இடத்துல இருக்குங்க. ஸோ ரஷ்யா என்னதான் யுக்ரைனுக்கு எதிராக பிரச்சனை பண்ணி உலக அளவில் வில்லன்னு பேர் எடுத்தாலும் இந்த ட்ரேடு விஷயத்தில் அவங்கள அடிச்சுக்க முடியல. ஏன்னா அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் இந்த யுக்ரைன் கலைவர் ஆரம்பிச்சதுமே ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வெளியிட்டிருந்தார். இது போல் ரஷ்யாவிலிருந்து யாருமே எண்ணெய், கேஸ் இதை வாங்காதீங்க, இந்த ஆயில் கேஸை விற்று விற்று தான் ரஷ்யா நல்லா கொடி கட்டி பறந்துக்கிட்டு இருக்கு, நாம் அதிகம் வாங்காம விட்டால் ரஷ்யாவுக்கு பெரிய அடியாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். அப்போ vladimir putin என்ன தெரியுமா சொன்னார், இது என் மேலே இருக்க பயத்தில் நீங்களே உங்கள் தலையில் மண்ணள்ளி போட்டுக்கிறதுக்கு சமம், என் மேலே இருக்க உங்களோட ஈகோ உங்கள் நாட்டு மக்களை பாதிச்சிரும், நான் உங்கள் நாட்டு மக்கள் நலன் சார்ந்து சொல்கிறேன், இந்த முடிவை எடுக்காதீங்கன்னு சொன்னார். உடனே பைடன் என்ன பண்ணாரு, நான் முடிவு எடுத்துட்டேன், நான் சொன்னால் உலகத்தோட பெரும்பாலான நாடுகள் கேட்கும், ஏன்னா அமெரிக்கா தானே பஞ்சாயத்து தலைவர், ஸோ அதனால் உன் பொருளை இனிமேல் வாங்க மாட்டோம் அப்படின்னாரு. அதோட விளைவு என்ன தெரியுமா ஆச்சு, அதிகபட்சம் 2 மாதத்துக்குள்ள விளைவு வெளிப்பட்டுச்சு. அமெரிக்காவில் 42 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு பணவீக்கம் உச்சத்தை எட்டுச்சு. அது காரணம் பைடனோட அந்த முடிவு தான். ஏன்னா மற்ற பொருட்கள் விலையேறது வேறங்க, போக்குவரத்து சார்ந்த ஒரு அத்தியாவசிய பொருட்களுக்கு விலையேறிடுச்சுன்னா அது ஒன்று போதும், எல்லா பொருட்கள் விலையேறதுக்கு வழி விட்டுரும். புரியலையேப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்போ தெளிவாக புரிய வைக்கிறேன். இப்போ இந்தியாவில் காஷ்மீரில் ஒரு பொருளை விளைய வைக்கிறாங்க, அதை தமிழ்நாடு கொண்டு வரணும் அப்படின்னா எது தேவை? போக்குவரத்து தேவை. போக்குவரத்துன்னு எதை மீன் பண்ணுறேன், இந்த லாரிகள் வரணும்னு சொல்கிறேன். இந்த லாரிகளில் எரிபொருள்ன்ற ஒன்று போடணும் பார்த்தீங்களா? இந்த எரிபொருளுக்கு விலை ஏறிச்சுன்னா என்ன ஆகும், அந்த லாரியோட டிரான்ஸ்போர்ட்டேஷன் காஸ்ட் இருக்குல்ல, அது இன்க்ரீஸ் ஆகும். அந்த ஏறின காசை யார் கொடுப்பா? இந்த காய்கறி ஏற்றி அனுப்புகிறாங்க பாருங்க, அவங்க தான் கொடுக்க வேண்டியது இருக்கும். ஸோ அவன் என்ன பண்ணுவான், ஒரு கிலோ 100 ரூபாய் கிடச்சிட்டு இருந்த அந்த பொருளோட விலையை 150 ரூபான்னு மாற்றி விட்டுருவான். கடைசியில் யார் தலையில் வந்து விடியும்? கன்சியூமர்ஸ் தலையில் வந்து விடியும். மக்கள் காசு கொடுத்து வாங்குறப்ப அதிகமாக காசு கொடுப்பாங்க. அந்த காசோட ஒட்டுமொத்த வேல்யூன்றது அந்த பொருளுக்கானது மட்டும் கிடையாது, அந்த பொருள் வர்றதுக்கு பயன்படுத்தப்பட்ட லாரியோட ஒட்டுமொத்த எக்ஸ்பென்ஸ் இருக்கு பாருங்க, எல்லாம் சேர்த்து தான் வாங்குறோம். ஸோ இதனால தான் பெட்ரோல் டீசல் விலை ஏறினாலே அத்தியாவசிய பொருட்கள் எல்லாத்தோட விலையும் ஏறுதுன்னு சொல்லுவாங்க. இதை தான் அமெரிக்கா ஃபேஸ் பண்ணி இருந்துச்சு. இதெல்லாம் ஃப்ளாஷ்பேக், சில மாதங்களுக்கு முன்னாடி நடந்தது. திரும்ப கான்டென்ட்டுக்குள்ள வாங்க.
ஸோ இந்த அளவுக்கு ரஷ்யாவும் சைனாவையும் பிரிக்க முடியல இந்த ட்ரேடில். இந்த ட்ரேடையும் தாண்டி எங்கேருந்து இராணுவ ஒத்துழைப்பை ரெண்டு நாடுகளும் பெருசாக கொண்டு போயிடுமோ அப்படின்ற பயம் மேக்ரானுக்கு இருக்குது. இதை vladimir putin சமீபத்தில் கிளாரிஃபை பண்ணிட்டாரு. நாங்கள் ட்ரேடில் மட்டும் தாங்க பார்ட்னரு, இராணுவ மயம்லாம் எதுவுமே கிடையாதுங்க, ரெண்டு பேரும் அதெல்லாம் பண்ணலங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. இருந்தாலும் மேக்ரானுக்கு நம்பிக்கை இல்லை. அடுத்த மாதம் நேரில் போயிட்டு ஷீ கிட்ட அதை பற்றி பேசணுன்றதுல மனுஷன் துடிப்போடு இருந்துகிட்டு இருக்காரு. ஸோ இவரோட இந்த திடீர் பயணம் அமையறதுக்கு இதுவும் ஒரு காரணம். இந்த நேரத்தில் யுக்ரைன் ராணுவத்துக்கு ஒரு நல்ல செய்தி கிடைச்சிருக்குன்னு தான் சொல்லணும். அவங்க நீண்ட காலமாகவே ஜெர்மனி கிட்ட ஒரு பீரங்கி டேங்கை கோரிக்கிட்டே இருந்தாங்க. தயவு செஞ்சு அதை கொடுங்க, நாங்கள் அதை வச்சு ரஷ்யன் சோல்ஜர்ஸை ஓட விடுவோம் ஓட விடுவோன்ட்டு. ஜெர்மனியும் சில காரணங்களை முன்னிறுத்தி அதை கொடுக்காமே இருந்துச்சு. ஃபார் the first time அந்த யுக்ரைன் கேட்டிருந்த லெப்பார்ட் 2 வகையிலான அந்த பீரங்கி டேங்க்ஸை ஜெர்மனி யுக்ரைனுக்கு அனுப்பியே விட்டுருச்சு. இப்போ அது அந்த வேலை இருக்காங்க, யுக்ரைன் போகிற வழியில் இருந்துகிட்டு இருக்கான், பயணிச்சுக்கிட்டு இருக்கான். அப்பேற்பட்ட இந்த லெப்பார்ட் 2ல என்னென்ன சிறப்பம்சங்கள்லாம் இருக்குது அப்படின்றத இப்போ நீங்கள் முழுமையாக பார்த்துட்டு வாங்க. லெப்பார்ட் 2 இதில் க்ரூ பார்த்தீங்கன்னா 4, 1 more than Ukrainian main battle tanks. Armour எடுத்துக்கிட்டிங்கன்னா multi layered composite armour. Weight பார்த்தீங்கன்னா 67 tons, heavier than Russian equivalents. Main gun எடுத்துக்கிட்டால் requires 120 mm NATO ammunition. இந்த லெப்பார்ட் 2 இப்போ போயிருக்க அதே நேரம் ஏற்கனவே யூகே ஒரு பீரங்கி டேங்கை அனுப்பிச்சிருந்துச்சுங்க யுக்ரைனுக்கு. அது சேலஞ்சர் 2ன்னு சொல்லுவாங்க. இது ஏற்கனவே யுக்ரைன் லேண்டில் ரஷ்யன் சோல்ஜர்ஸை முடிஞ்ச அளவுக்கு தாக்கு பிடிச்சிக்கிட்டு இருக்கு. இந்த சேலஞ்சர் 2வோட ஆதிக்கம் நிலைநிறுத்தப்பட்டிருக்க இந்த நேரத்தில் லெப்பார்ட் 2வும் உள்ள களமிறங்குதுல. ஸோ இதுக்கப்புறம் அந்த போர்க்களம் சூடு பிடிக்க போதுன்றதுல எந்த மாற்று கருத்த வேண்டாம். இந்த சேலஞ்சர் 2வை பற்றின ஒரு சில ஃபேக்ட்ஸை இப்போ பார்த்துட்டு வந்துருங்க. சேலஞ்சர் 2 இதில் க்ரூ சைஸ் பார்த்தீங்கன்னா 4, 1 more than Ukrainian main battle tanks. Armour பார்த்தீங்கன்னா Chobham Dorchester protects against direct hits. Weight பார்த்தீங்கன்னா 75 tons, heavier than Russian equivalents. Main gun எடுத்துக்கிட்டா uses நான் நேட்டோ ஸ்டாண்டர்ட் அம்யூனிஷன். சர்வதேச அரங்கில் அமெரிக்காவுக்கு பிரதானமான எதிரி நாடுகள் பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல ரஷ்யா வந்துடும், ரெண்டாவது இடத்துல ஈரான் இருக்கும். ஈரானுக்கு அமெரிக்காவுக்கு இடையில சித்தாந்த ரீதியாகவே ஒத்து போகாது. அதுவும் அணு ஆயுத ஒப்பந்தம் சம்பந்தமான விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ட்ரம்ப் இருக்கும்போது ஒரு பெரிய புயல் அங்கே கிளம்பி இருந்துச்சு. அந்த புயல் இப்போ வரைக்கும் ஓயலை. ஸோ அந்த வகையில் ஈரானை அமெரிக்கா தொடர்ந்து முறைச்சிக்கிட்டே இருக்கு. அதுவும் சுலைமானியை அமெரிக்கா போட்டு தெளிச்சு பாருங்க, அதுலேருந்து இந்த எஸ்கலேஷன் ரொம்ப பெருசாக மாறிடுச்சு. அப்போதைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களோட தலைக்கு 500 கோடி ரூபாய் வரைக்கும் சன்மானம்லாம் அறிவிச்சிருந்தாங்க ஈரான் கவர்மெண்ட். அவரோட தலையை வெட்டி கொண்டு வந்தா ஸ்பாட் பேமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அளவுக்குலாம் விவகாரம் பெருசாக போச்சு. சுலைமானியை தொட்டதுமே ஈரான் அமெரிக்கா இடையில லைட்டாக தொங்கிக்கிட்டு இருந்த அந்த உறவும் மொத்தமாக விழுந்தே போயிடுச்சு. அப்பேற்பட்ட ஈரான் ரஷ்யாவோட இப்போ முழுமையாக கை கொடுத்துருக்கு. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா சைபர் வார்ஃபேர் இருக்குல்ல, இதுக்கு தயாராகிற விதத்தில் ரஷ்யாவோட பெரிய மூளைகள் இருக்கும் பாருங்க, சைபர் வேர்ல்டு சார்ந்து அந்த மூளைகளும் ஈரானோட பெரிய மூளைகளை ஒன்றா சேர்ந்து இந்த ப்ராஜெக்ட்ல கை கோக்குறாங்களாம். இதை அமெரிக்க அரசு தரப்பை உறுதிப்படுத்தி இருக்கு.
அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய தலைவலி, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. என்னதான் அமெரிக்கா டெக்னாலஜியில் டாப்ல இருக்க ஒரு கண்ட்ரின்னு சொன்னாலும் ரஷ்யாலையும் டாப்பான மூளைகள் இருக்க தான் செய்யுது. ஸோ அதனால் இந்த விஷயத்தில் ரஷ்யாவை நாம் அண்டர் எஸ்டிமேட் பண்ணவே கூடாது. பார்க்கலாம், ரஷ்யா ஈரான் ஒன்று சேர்ந்து இப்போ இந்த சைபர் வார்ஃபேரை முன்னெடுக்குதுன்னா அதில் என்னென்ன விளைவுகள் ஏற்பட போகுதுன்னு சொல்லிட்டு. இதுக்கு மத்தியில் ஃபினான்ஷியல் டைம்ஸ் பத்திரிகை இருக்குல்லங்க, அவங்க செய்தியை வெளியிட்டிருக்காங்க. அந்த பதட்டத்தை அதிகமாக்குற மாதிரி தான் அந்த செய்தி இருக்குது. இதுக்கு கிரெம்லின் மாளிகை கூடிய விரைவிலேயே பதில் கொடுப்பாங்க நம்புறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். அப்பேற்பட்ட செய்தி என்னன்னா, இந்த ரஷ்யா விட்டு மேற்குலக நாடுகளோட நிறுவனங்கள்லாம் பட்டு பட்டுன்னு வெளியேறிச்சு பார்த்தீங்களா? அந்த வெளியேறின நிறுவனங்களோட சொத்துக்கள் எல்லாமே ரஷ்யாவில் தான் இருக்குது. இதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. இந்த சொத்துக்களை இந்த நிறுவனங்கள்லாம் என்ன பண்ணிருக்கு, விற்கிறதுக்கு பிளான் பண்ணிருக்கு உள்ள. அப்படி போயிட்டு இருக்க இந்த ப்ராசஸ் இருக்குல்ல, இதுக்கு மத்தியில் இப்போ ரஷ்யா அரசு வந்திருக்கிறதா ஃபினான்ஷியல் டைம்ஸ் சொல்லுதுங்க. என்னன்னா, ரஷ்யன் கவர்மெண்ட் அந்த நிறுவனங்கள்கிட்ட என்ன சொல்லுதுன்னா, இந்த ப்ராப்பர்ட்டிஸ்லாம் விற்று வர்ற ஃபண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாத்தையும் டொனேஷன் பண்ணு, ரஷ்யா அரசுக்காக டொனேட் பண்ணு அப்படின்னு அந்த நிறுவனங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கான். இந்த ப்ராப்ளம்லாம் ஸ்மூத் ஆகிட்டு திரும்ப அந்த நிறுவனங்கள் ரஷ்யாக்குள்ள திரும்ப இயங்குறதா இருந்தால் அதுக்கு ரஷ்யா அரசு முழு ஒத்துழைப்பு வழங்கும். ஸோ அதுக்காக நீ டொனேட் பண்ணு அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்களாம். இது ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டா, ரஷ்யா மீதான அபாண்டமான குற்றச்சாட்டா, இல்லைன்னா உண்மையிலேயே நடக்கிறதான்றது இனிமேதான் தெரியும். இந்த பத்திரிகை இப்படி செய்தியை வெளியிட்டுருச்சு, பார்க்கலாம் கிரெம்லின் மாளிகை என்ன சொல்ல போறாங்கன்னு சொல்லிட்டு. இதுக்கு மத்தியில் இந்த Polish military counter intelligence service இருக்குல்ல, அவங்க ஒரு ஷாக்கிங்கான ரிவலேஷனை முன் வச்சிருக்காங்க. போலந்துங்க இது, ஓகேவா? என்ன சொல்றாங்க, எங்க நாட்டுக்குள்ள சந்தேகத்துக்கிடமா ஒரு ஃபாரினர் சுத்திக்கிட்டு இருந்தாரு. அந்த ஃபாரினரை பிடிச்சு நாங்கள் விசாரிச்சோம், முன்னுக்கு பின் முன்னா பதில் சொல்லிக்கிட்டு இருக்காரு. எங்களுக்கு என்னவோ அந்த நபர் ரஷ்யன் இன்டெலிஜென்ஸ்க்கு வேலை செய்யற ஒரு உளவாளியா இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எங்கெங்க போது பாருங்க விஷயம். ரஷ்யாவுக்குள்ள உளவாளி இறக்குவாங்கன்னு நாம நினைச்சுக்கிட்டு இருந்தா, ரஷ்யா மற்ற நாடுகளுக்குள்ள உளவாளிகளை இறக்கி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறதா இந்த போலந்து நாட்டவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நபரை இப்போ டீடைன் பண்ணியிருக்காங்க, it means arrest பண்ணி வச்சிருக்காங்கன்னா அவர்கிட்ட விசாரணை போய்கிட்டு இருக்கான். இவங்க என்ன புதிய குண்டை தூக்கி போட போறாங்கன்னு தெரியல. ரைட்டு, இதுக்கு மத்தியில ஜாப்பரோஷியா பத்தியும் பேசியே ஆகணும். இந்த கலவரம் ஆரம்பிச்சது பாருங்க, யுக்ரைன் வர்சஸ் ரஷ்யான்னு சொல்லிட்டு. அந்த முத நாள்ல இருந்து இந்த அணுமின் நிலையத்தை பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். யுக்ரைனோட முக்கியமான அணுமின் உற்பத்தி நிலையம் தான் இந்த ஜாப்பரோஷியா. இது இந்த செகண்ட் வரைக்கும் ஆபத்தோட விளிம்புல தான் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த யூஎனோட அட்டாமிக் எனர்ஜியோட சீஃப் இருக்கார்ல ரஃபேல் கிராசி, அவர் சொல்லியிருக்காருங்க. ஏன்னா மற்ற ஆயுதங்களை காட்டிலும் நாம் இந்த அணு ஆயுதம் சார்ந்து மட்டும் எதுக்கு பயந்துகிட்டு இருக்கோம்? மனிதகுலம் இப்போ வரைக்கும் ரெண்டே ரெண்டு அணுகுண்டுகளை மட்டும்தான் பார்த்துருக்கு. இரண்டாம் உலகப் போர் முடிகிற நேரத்தில் ஒன்று ஹிரோஷிமா மேலே, இன்னொன்று நாகசாகி மேலே. ஜப்பான் மக்களுக்கு தெரியும் அணு ஆயுதம் அப்படின்றது எவ்வளோ கொடூரமானதுன்னு. ஏன்னா அது அங்கே இருக்கிற அந்த ஒரு உயிரோட காலி பண்ணுறது கிடையாது. அந்த உயிர் ஒருவேளை தப்பிச்சிடுச்சு அப்படின்னா, இந்த அணுகுண்டு சிதைவுக்கு ஏற்பட்டு தப்பிச்சிட்டா கூட அணுக்கதிர்வீச்சு அபாயத்தினால அவரோட சந்ததியை சேர்த்து பாதிக்கப்படும். அடுத்தடுத்து பிறக்கிற குழந்தைங்க பிரச்சனையோடு பிறக்கும். இவ்வளோ பெரிய அபாயத்தை ஏற்படுத்துறது தான் அணுக்கதிர்வீச்சு. அந்த அணுக்கதிர்வீச்சு அபாயம் இந்த ஜாப்பரோஷியா பிளான்ட்டை சுற்றி இருக்கு.
1986 Chernobyl disaster இருக்குல்ல, ஒரு ரியாக்டர் வெடிச்சோட தாக்கமே நம்மளால இப்போ வரைக்கும் தாங்க முடியல. அப்பேற்பட்ட வரலாற்றோட கருப்பு பக்கம் திரும்பவும் எதிரொலிக்க வாய்ப்பு இருக்கு இந்த ஜாப்பரிஷியா நியூக்ளியர் பவர் பிளான்ட்டை சார்ந்துன்னு கிராசி சொல்லியிருக்காரு. எந்த முன்னேற்றமும் இப்போ வரைக்கும் இல்லைங்க, ஆபத்தோட விளிம்பு மட்டும் தான் அங்கே தெரியுதுன்னு இவர் ஸ்டேட்மெண்ட் இஷ்யூ பண்ணியிருக்காரு. ஏன்னா இந்த நியூக்ளியர் ரியாக்டர்ஸ் இருக்கு பாருங்க, அதை மெயின்டைன் பண்றது பெரிய ப்ராசஸ். அந்த நேரத்தில் எதனா ஏவுகணை வந்து விழுந்து அது திடீர்னு வெடிப்புக்குள்ளாகி அந்த ரியாக்டர் ஃபுல்லாக பிளாஸ்ட் ஆச்சுன்னா என்ன யோசிச்சு பாருங்க. சுத்தி முழுக்க அணுக்கதிர்வீச்சு அபாயம் பெருசா இருக்கும். யுக்ரைன்ல மட்டுமே எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்ராக்ஸா ஒரு 15க்கும் மேற்பட்ட நியூக்ளியர் ரியாக்டர்ஸ் இருக்கு. அங்க எல்லாத்துலயும் தாக்கம் ஏற்பட்டுச்சுன்னா ஒட்டு மொத்தமா ஐரோப்பியான்ற கண்டம் இருக்கு பாருங்க, அது வரைக்கும் பெரிய அளவுக்கு பிரச்சனை ஏற்படும். ஏன் உலகம் முழுக்க அணுக்கதிர்வீச்சு அபாயத்துக்கு உட்பட்டாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. இவ்வளோ பெரிய ஒரு டைம் பாம் தலைக்கு மேலே இருக்க விஷயத்தை தான் கிராசி திரும்ப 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 பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஓகே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது முக்கியமான ஒரே ஒரு விஷயம் தாங்க. நிதர்சனமான உண்மை என்ன தெரியுமா? நிலைமையை சுமூகமாக்குறதுக்கு எந்த நாட்டு தலைவரும் விரும்பலை. யுக்ரைன் வார் ஃபீல்டை வச்சுக்கிட்டு காசு பண்றதுக்கு தான் நிறைய பேர் ஓடிக்கிட்டு இருக்காங்களே தவிர இதுல நிரந்தர தீர்வுக்கு எந்த தலைவரும் ஓடின மாதிரி தெரியல. இதை நான் பொத்தாம்புதான் சொல்றேன்னு நினைக்காதீங்க. இந்த யுக்ரைன் ரஷ்யா வார் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியில இருந்து இதை பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ரஷ்யானா என்ன, யுக்ரைனா என்ன, அமெரிக்கா என்னென்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு அதுல ஆரம்பிச்சோம். அதுக்கப்புறம் யுக்ரைன் வார் ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் ஃபுல்லா எல்லா அப்டேட்டும் கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இதோட நீட்சியாக தான் இப்போ இந்த ஸ்டேட்மெண்ட்டை போல்டாக சொல்ல விரும்புகிறேன். எந்த நாட்டு தலைவரும் இந்த விஷயத்துல சுமூகமான தீர்வு எட்டுறதுக்கு உதவுன மாதிரி தெரியல. அப்படி உதவி இருந்தாங்கன்னா சுமூக தீர்வு எட்டப்பட்டிருக்கணும். இப்போ வரைக்கும் அமைதி உடன்படிக்கை கையெழுத்திடப்படவே இல்லையே. அப்போ உண்மை என்ன? அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.